அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க தீபா. இன்னைக்கு நாங்க இங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னா மல்லாவி தேராங்கண்டல் என்ற ஒரு இடத்துல நிக்கிறோம். இங்க வந்து அபிநயாட பர்த்டே கொண்டாடுறதுக்காக வந்திருக்கிறோம். இங்க கிட்டத்தட்ட 50 சிறுவர்களை சந்திக்க வந்திருக்கிறோம். இவங்களுக்கு தேவையான மதிய உணவையும் கொடுத்து இவங்களோட இந்திய நிலைமை என்னன்ற எல்லாத்தையுமே கேட்டு தெரிஞ்சுக்கொள்வோம். வாங்க நேரடியா அவங்கள்ட்டயே போவோம். அவங்கள என்னத்துக்காக எல்லாரையுமே ஒரு இடத்துக்கு எடுத்திருக்கிறோம், எல்லா நிலைமையுமே அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கொள்வோம்.
பிள்ளைகள் வந்து சரியான கஷ்டப்பட்ட பிள்ளைகள் வாரதெல்லாம். அப்போ நாங்கள் கொஞ்சம் உளுந்துகள், கடலை, பயறு அதெல்லாம் வேண்டி நான் தான் திரிச்சு கொண்டு வந்து கொடுக்குறேன். ஒரு வீட்டில் தேங்காய் வேண்டுவோம், ஒரு வீட்டில் சீனி வேண்டுவோம். ஒரு தேங்காய் தான் கொண்டுருங்க. அப்போ அப்படி வாங்கி பானையில் தண்ணியை சுட வச்சு இஞ்சியை குழச்சி நான் தான் உருட்டி எல்லாம் கொடுத்துட்டு போகிறது.
இப்ப சத்துமாவுன்றீங்க, இப்ப நீங்க என்ன உளுந்து பயிறு எல்லாம்
ஓ, நீங்கள் உளுந்து, பயறு, கடலை இதுகள் தான் நாங்கள் போடுறது. எப்படி போடுவோம்? எங்களுக்கு கஷ்டம் தானே அம்மா. எங்களுக்கு நாங்கள் ஒரு 1/4 கிலோ கடலை, 1/4 கிலோ பயறு, 1/4 கிலோ உளுந்து ஒரு 2 கிலோ அப்படி தான் போடுவோம். அரிசியை கொஞ்சம் கூட போடுறது, புழுங்கல் அரிசியை. ரெண்டா 210 ரூபா தானே, ஒரு 3 கிலோ அரிசியை போடுறது. இப்போ நீங்கள் உங்களால் இயண்டா நாங்கள் பால் வண்டி கொடுத்தோம். 2 லிட்டர் பால் வாங்கி அரை அரை சில்வர் கொடுத்து கொண்டு வந்தோம். ஏனெண்டா பிள்ளைகள் வந்து அந்த ஒரு சத்து இல்லாத பிள்ளைகள் மாதிரி நெருக்கிறதுக்கு திராசெல்லாம் இருக்கு இங்க சென்டர்ல. ஒருக்கா நிறுத்தா கொஞ்சம் கூட நிற்குங்க, ஒருக்கா நிறுத்தா கொஞ்சம் குறைஞ்சிருங்க. அப்ப எங்களுக்கு பாவமா இருக்கும். என்ன செய்யற, விட்டுட்டு பிள்ளைகள் தாய் தப்ப வேலைக்கு போயிடுறது தானே. அப்ப அவங்க அந்த காலமா போனாங்கன்னா டிஎஸ்சி வேலைக்கு பின்னர் தான் வாரது. அப்ப அவங்க வர மட்டும் பிள்ளைகள் எங்க பள்ளிக்கூடத்துல கொடுக்கறத சாப்பிட்டு அங்க வீட்டை போய் உடுப்பெல்லாம் கழட்டி வச்சுட்டு திருப்பி இங்க வரணும். இப்ப இங்க வந்தா நாங்க தான் இவங்களை பாதுகாத்து கொள்ளணும். அப்ப இவங்க சாப்பிடவே மாட்டாங்க பிள்ளைகள்.
சாப்பிடவே மாட்டாங்க அம்மா. அப்ப இங்க வந்தோன்னா நாங்க கெதி கெதியா அந்த மாவை குழைச்சி ஒவ்வொரு உருண்டை கொடுத்து சாப்பாடு கொடுக்குறது. அப்ப அதனால பிள்ளைகளுக்கு கொஞ்சம் ஆறுதல். அப்ப பால் வாங்க ஏழாம போச்சுமா. முதல் 130 ரூபா 140 ரூபாய்க்கு வாங்கினோம். இப்ப 200 ரூபா பால், 190 ரூபா விற்கிது. அப்ப அந்த 2 லிட்டர் பாலையும் நிப்பாட்டிட்டோம். முட்டை வாங்கி கொடுத்து கொண்டு வந்தோம், அதையும் விட்டுட்டோம். 50 ரூபா முட்டையே.
இப்போ நார்மலா வந்து உங்களுக்கு சத்து மாவுன்றது அதை செய்து தந்தாலே காணும்.
எங்களுக்கு வந்து எங்களுக்கு நீங்க உளுந்து வாங்கி தந்து அரிசி அதுகளுக்கு உதவி செஞ்சீங்கன்னா
இப்போ ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு இப்போ இப்படி ஒரு சத்து மாவுக்கு உளுந்து வேணுமெண்டா எத்தனை கிலோ உளுந்து எல்லாம் வேணும்?
ஒரு மாதத்துக்கு எத்தனை கிலோ உளுந்து? எங்களுக்கு ஒரு 5 கிலோ காணுமா? 5 கிலோ உளுந்து, அதுக்குரிய அரிசி எல்லாம்
5 கிலோ உளுந்துன்னா எத்தனை கிலோ அரிசி வரும்?
3 கணக்கை போடாம ஒரு 3-4 கிலோ அரிசி போடலாம்.
போட்டால் ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு காணும்.
ஓ வாங்கி நாங்கள் ஒரு வாளியை திரிச்சு வச்சுட்டு இங்கே வச்சு கொண்டோம்னா டியூஷனுக்கு வார நேரங்களில் மட்டும் குழச்சி கொடுப்போம் பின்னேரம். அதோட ஏதாவது என்ன தேத்தண்ணி கொடுக்குற அவ்வளோ சரியில்லை, நான் பிள்ளைகளுக்கு பால் எதுவும் கொடுக்குற கேளுமண்டா கொடுப்போம். அப்படி இல்லைன்னா தண்ணியை குடிக்கட்டும், அது பிரச்சனை இல்லை, மாவை சாப்பிடுவோம். அது உங்களுக்கு எவ்வளோ வசதி என்ன மாதிரியோ எல்லாத்தையும் நாங்கள் இன்றைக்கு தானே நீங்கள் வந்தீங்க, உங்களை ஒரு இதாக கரைச்ச பண்ணி கேட்கல, உங்களால் இயன்றதை எங்களுக்கு இந்த பிள்ளைகளுக்கு இந்த சத்துணவுகள் கொடுக்கறதுக்கு தான் எனக்கு உங்களுக்கு உதவி செஞ்சு தந்தீங்கன்னா, நீங்கள் எல்லாம் வாங்கி பச்சையாக தந்தா கூடி நாங்கள் எல்லாம் திரித்து உங்களுக்கு கணக்கு வேணும்னா நாங்கள் ஃபோனில் போட்டு விடுவோம், எந்த ஒரு பொய்க்களவு இல்லாமல்.
அப்படியே இல்லைம்மா, சாப்பாடு விஷயத்துல யாருமே போய் சொல்ல மாட்டாங்க.
சரியா? இல்லை அப்படி இல்லை, நீங்கள் வந்து எங்களுக்கு தரும்போது அதை நேர்மையாக நாங்கள் பிள்ளைகளுக்கு செய்தாலும் உண்டு, தெய்வத்துக்கு செய்தாலும் உண்டு. இப்போ நாங்கள் பிள்ளைகளுக்கு அதை வடிவாக செய்து கொடுப்போம்.
சரி, நான் பார்த்துட்டு ஏதாவது ஒழுங்கு படுத்த முடியுமாண்டா படுத்திட்டு நான் உங்களுக்கு ஃபோன் ஒன்று தரேன்.
உங்களால் என்ன? சரியம்மா.
சோறு நிறைய இருக்கு தானே, எனக்கு இந்த பாஸ்கெட் மட்டும் தந்தா சரி கொண்டே கொடுக்கறதுக்கு. அப்ப மிச்சம் எல்லாரும் பெரியாக்களும் கொடுத்துட்டு வீட்டை கொண்டு போகணும்னா அப்படியே கொடுத்து விட்டீங்கன்னா சரி. பிரிச்சு
ஊதுங்க, ஊதலையா? ஊதுங்க.
Happy birthday to you.
இந்த வெளிநாட்டுல இருந்து அபிநயா அவர்கள் பிறந்த நாளை கொண்டாடுறதுக்கு எங்களோட கிராமத்துல வந்து சாப்பாடையும் இந்த ஒயிட் போர்டையும் வாங்கி கொடுத்ததுக்கு மிக நன்றி. இந்த உதவியை செய்ததுக்கு மிக நன்றி. அது மாத்திரம் இல்ல, இந்த எங்களோட கிராமத்துல சரியான கஷ்டப்பட்ட பிள்ளைகள் தான் இருக்குது. இந்த பிள்ளைகளுக்கும் சாப்பாடு பிரச்சனை வறுமை கோட்டுல தான் இருந்து வாழுது. சில பிள்ளைகள் டியூஷன் வரைக்கும் சாப்பாடு இல்லாம தான் வாராங்க, பசி அப்படின்ற நிலைமையும் வருது பிள்ளைகளுக்கு. மற்றது எங்களோட டியூஷன்ல மாலை நேர வகுப்புல இப்படி ஒரு உணவு திட்டத்தை ஒன்று செய்து தந்தா ஒரு உதவியா இருக்கும். எங்களுக்கு கடலை இல்ல கவுப்பி ஏதாவது ஒரு உதவியை செய்து தந்தா ஒரு நல்ல உதவியா இருக்கும் பிள்ளைகளுக்கு சாப்பிடக்கூடிய மாதிரி. பிள்ளை ஸ்கூல் போயிட்டு வந்து சில பிள்ளைகள் வீட்டை சமைக்காம இருக்குப்பாங்க. அப்ப இந்த மாலை நேர வகுப்புல வந்து பிள்ளைகள் சமைச்சா பிள்ளைகள் வந்து சாப்பிடக்கூடியதாகவும் இந்த பிள்ளைகளுக்கு இருக்கும். அந்த உதவியை செய்தா எங்களுக்கு நன்றி. அது மாத்திரம் இல்ல, எங்களோட இந்த டியூஷன்ல தண்ணி கூட பிரச்சனையா இருக்குது. பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் வந்து தண்ணியும் போத்தல கொண்டு வரும். சரியான தண்ணிக்கு சரியான பஞ்சமா இருக்கு. இங்க தண்ணியே மோட்டார் பழுதா போய் தண்ணி பிரச்சனையாவும் இருக்கு எங்களோட இதுல டியூஷன் சென்டர்ல.
அப்ப இங்க வந்து தண்ணி வசதி ஒன்றுமே இல்லையா?
தண்ணி வசதி ஒன்றுமே இல்ல. செய்து வச்சிருந்தது மோட்டார் பழுதா போனதான் பிள்ளைகள் தண்ணி சரியான பஞ்சமா இருக்கு. இங்க தண்ணியே இல்ல. பிள்ளைகள் சில பிள்ளைகள் தண்ணி சில கொண்டும் வராம இருக்கும். பிள்ளைகள் பக்கத்து வீட்டுல வாங்கி கொண்டு வந்து கொடுக்குறது பிள்ளைகளுக்கு தண்ணி.
இப்ப இங்க டேங்க் எல்லாம் இருக்கு, மோட்டார் மட்டும் தான் பிரச்சனை.
மோட்டார் டேங்க் எல்லாமே இருக்குது, மோட்டார் பிரச்சனையா கிடக்கு. இப்ப இதுல இருந்து கரண்ட் எடுக்கலாம் எங்களுக்கு.
இதுல கரண்ட் இருக்கு தானே?
ஓ, கரண்ட் இருக்குது.
மோட்டார்ல திருத்தினா தண்ணி வந்துடும்.
ஓ, மோட்டார் திருத்தினா தண்ணி வரும்.
எங்களுக்கு உணவை தந்த அபிநயா அக்காவுக்கு நன்றி. எங்களுக்கு உதவி செய்யணும்னு அவ நினைச்சிருக்கா, அதுக்கு கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். அது மாத்திரம் இல்லை, இன்றைக்கு அவளுக்கு பிறந்த நாள். தேராங்கண்டல் சார்பாக நாங்கள் வாழ்த்துகிறோம்.
பிறந்தநாள் வாழ்த்துக்கள். எங்களுக்கு சாப்பாடு தந்ததற்கு நன்றி.
இங்க எத்தனை மாணவர்கள் இருக்காங்க கிட்டத்தட்ட?
இங்க 50 பேர் வாரது டியூஷனுக்கு.
டியூஷன் சென்டர் மாதிரி நடத்துறீங்களா?
ஓ,
இது வந்து இப்ப மாலை நேர வகுப்பு அப்படியா, இல்ல இங்க காசு வாங்கி செய்றீங்களா, இலவசமா செய்றீங்களா?
இது மாலை நேர வகுப்பு தான் இலவசமா செய்யறது, காசு வாங்குற இல்ல. மாலை நேர வகுப்பா எடுக்கிறது.
என்னத்துக்காக இந்த இடத்துல நீங்க காசு வாங்குறீங்களா?
பிள்ளைகள் வறுமை கஷ்டத்துல இருக்கிறது, அதனால நாங்க வாங்குறே இல்லை.
அப்ப இங்க எத்தனை டீச்சர்ஸ் இருக்கிறாங்க?
இங்க 2 பேர் இருக்காங்க, ஒரு ஆள் லீவ் எடுத்துட்டா, அதனால நம்ம
இப்ப உங்களுக்குரிய வருமானம் இதுல இருந்து
இதுல வருமானம் வந்து இல்ல.
எத்தனை வருஷமா அந்த சென்டர் செய்து கொண்டிருக்கிறீங்க?
இது ஒரு 1.5 வருஷம். இங்க நேசரி பிள்ளையில இருந்து 10ஆம் ஆண்டு மட்டும் இருக்கு.
அந்த 50 பேருக்கு 2 டீச்சர்ஸ் தான் இருக்கிறீங்க இதுக்குள்ள.
ஓ,
இப்ப வேற யாரும் வந்து ஹெல்ப் பண்றது அப்படி இல்ல.
அப்படி பேரண்ட்ஸ் இருக்காங்க, வந்து உதவி செய்வாங்க. பிள்ளைகளோட பேரண்ட்ஸ் அப்படி வந்து உதவி செய்வாங்க.
இன்றைக்கு சாப்பாடு தந்ததுக்கு நன்றி.
அபிநயா அக்கா பிறந்தநாள் வாழ்த்துக்கள். மாலை நேர கிளாஸுகளுக்கு உதவி செஞ்சதுக்கும் வாழ்த்துக்கள். இப்போ சாப்பாடு தந்ததுக்கும் நன்றி.
இன்று பிறந்த நாளை கொண்டாடும் அபிநயாக்கா எங்களுக்கு மதிய நேர உணவையும், அதை விட எங்களோட குழந்தைகள் சரியான கஷ்டம் மத்தி ஒவ்வொரு வீட்டையும் இங்கே எடுத்து பார்த்தா தேராங்கண்ட கிராமத்துல ஒவ்வொரு வீட்டிலையும் பேரண்ட்ஸ் கூலி வேலைக்கு போய்த்தான் உழைக்கிறது. ஒன்றில் அம்மா வேலைக்கு போவா, இல்லை அப்பா வேலைக்கு போவேன், அல்ல ரெண்டு பேருமே வேலைக்கு போய் பிள்ளைகள் தனியாக வீட்டில் அம்மா மாமாரோட இருந்து வளர்றதும் இருக்கு. சரி, ஒரு நேரம் சாப்பாடுன்றதே பெரிய இதுதான். ஒரு நேரம் சாப்பிட்டு இப்போ மதியம் சாப்பிட்டு மார்னிங் விடிய சாப்பிடாம நைட் சாப்பிடாம ஒரு நேரம் சாப்பாட்டோட தான் வரணும். என் குறிப்பா எந்த வீட்டிலேயே சரியான கஷ்டம். எனக்கு ரெண்டு பிள்ளைகள், என்ன மனுஷன் இருக்கிறேன். என் ரெண்டு பிள்ளைகளும் இந்த மனுஷன் பெருசா வேலையை பொருள் அவருக்கு கையேலாது. வீட்டில் தான் கிடைக்கிற வேலையை தான் செஞ்சு கொண்டிருப்பார். சில வழியில விடிய சாப்பாடு கொடுக்காம தான் ஸ்கூலுக்கே அனுப்புறது. இருந்துட்டு இங்கே கிளாஸுக்கு அனுப்புறேன்னா அது சில நேரம் மதியம் சாப்பிட சமைக்க பிந்திட்டா சாப்பிடாம தான் வர்றது. அப்படி நிறைய அப்படி எந்த குடும்பத்தை மாதிரி எத்தனையோ குடும்பத்தை இப்படியான பிரச்சனைகள் இருக்கு. அதால எங்களோட அபிநயா அக்காட்ட கேட்டுக்கொள்ற என்னன்னா, இந்த வகுப்பு மாலை நேர வகுப்புல அவைக்கு ஒரு சத்தான சத்துணவு மாதிரி ஒரு திட்டத்தை முன்வைக்க சொல்லி கேட்டுக்கொள்றோம் பேரண்ட்ஸா இருந்து.
சாப்பாடு டேஸ்டா இருந்துச்சா? என்ன கறி பிடிச்சிருந்துச்சு?
இறைச்சி கறி,
இறைச்சி கறி மட்டும் தான் நல்லா இருந்துச்சா? மிச்சம் ஒன்றும் நல்லா இருக்கு இல்லையா?
இறைச்சி, கரட் சம்பல்,
கேரட் சம்பல், வேற
சோயா மீட்,
சோயா மீட், இது மூணு தான்.
பருப்பு சோறு,
பருப்பும் சோறும்.
அவ்வளோ எல்லாமே எல்லாம்.
உங்களுக்கு என்ன கறி பிடிச்சது? என்ன கறி பிடிச்சது?
இறைச்சி.
இறைச்சி.
கரெக்ட் சம்பல், பருப்பு சோறு,
கேரட் சாம்பார், பருப்பு பருப்புஞ்சோறு.
அடுத்த இறைச்சி.
அடுத்து என்ன சாப்பாடு சாப்பிட விருப்பம்? கொத்து, வேற சோறு, ரைஸ்.
சோறு.
இப்ப சாப்பிட்ட மாதிரி புட்டு. புட்டு புட்டு சாம்பாருமா, இட்லி சாம்பாரும்.
உணவுகள் கொண்டு வந்து தந்ததுக்கு நன்றி. மெனக்கட்டு இவ்வளவு தூரம் அந்த எங்க யாழ்ப்பாணம் எங்க தேராங்கண்டில் எங்க வயிறார பிள்ளைகள் சாப்பிட்டுச்சுங்க. இதை மாதிரி ஒரு சாப்பாடு, நல்ல ஒரு சாப்பாடு, அந்த பிள்ளைக்கு நல்ல ஒரு புண்ணியம் கிடைக்கணும், கடவுளை ஆசீர்வதிக்கணும்.